கடல் மேல் பறக்கும் அற்புத கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த இந்தியா, சி கிளாடர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புத கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவல் தான் நாம அந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த சி கிளாடர் என்ன விஷயம்லாம் செய்யும், எவ்வளவு வந்து இது மக்களை வந்து எவ்வளவு காசுக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போவாங்க அப்படின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். வெறும் 3 மணி நேரத்துல சென்னையில இருந்து கல்கட்டாவுக்கு போக முடியும்னு சொல்றாங்க. இந்த அற்புத கண்டுபிடிப்பை வந்து பாத்தீங்கன்னா பெங்களூரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்காட்சியில் வந்து அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த தொழில்நுட்பத்தை ஸ்டார்ட் பண்ண போறதாகவும், கூடிய விரைவில் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து கல்கட்டாவுக்கு வெறும் 3 ஹவர்ல வெறும் 600 ரூபாய் செலவுல கொண்டு போய் சேர்க்கப்படும் அப்படின்னு விஷயமா சொல்றாங்க. ஸோ இந்த சி கிளாடர் பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெயின்ல நார்மலா போகணும்னு சொன்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 36 மணி நேரத்துக்கு மேல ஆகும். நம்ம பஸ்ல போகணும்னு சொன்னா அதை விட அதிகமா டைம் ஆகும். சாலை மார்க்கமா போனா. விமானத்துல போனா ரொம்ப ஷார்ட் டைம்ல நம்ம போனா அதிகப்படியான செலவாகும். ஆனா இந்த சி கிளாடர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போக்குவரத்து பாத்தீங்கன்னா கடல் மேல் பறக்கக்கூடியது. கிட்டத்தட்ட கடல் மேல இருந்து ஒரு 3 மீட்டர் 4 மீட்டர் ஹைட்ல தான் இது டிராவல் பண்ணும். ஸோ தண்ணிக்கு ரொம்ப நெருக்கமாகவே இந்த கிளாடர் வந்து டிராவல் பண்ண சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இதுல பெருசா விபத்து ஏற்பட வாய்ப்பே இல்லை. தண்ணிக்கு மேலே பறக்கிறதுனால எதனா ப்ராப்ளம் நம்ம தண்ணியில லேண்ட் பண்ணிக்கலாம். தண்ணியில மிதக்கக்கூடிய விதத்துல தான் இந்த கிளாடர் வந்து தயாரிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப ஆழ்கடல் பகுதியில் இது டிராவல் பண்ண போறது இல்லை. ரொம்ப ஈஸியான கரையோர பகுதியில டிராவல் பண்ணும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனை இருக்காது அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இது முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, நிறைய காசு செலவு பண்ணி நம்ம போகணுமா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. இந்த சி கிளாடர்ல வெறும் 600 ரூபாய் கொடுத்தா போதுமா ஒரு ஆளு சென்னையில இருந்து கல்கட்டாவுக்கு வெறும் 3 மணி நேரத்துல போக முடியும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. சென்னையோட ஐஐடியோட இணைந்து தான் இந்த ஸ்டார்ட் அப் பெங்களூர் ஸ்டார்ட் அப் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த சி கிளாடர் வந்து உருவாக்கியிருக்காங்க. மிக விரைவில் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாம மிக விரைவில் பார்த்தீங்கன்னா அந்த சி கிளாடர் வந்து அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு விஷயமா சொல்றாங்க. ஸோ காட்சிப்படுத்தியிருக்காங்க. முக்கியமான விஷயம் இந்த சி லேடர்ல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மின்சாரத்தின் மூலியமா தான் இது செயல்படுது. இது எரிபொருளை பயன்படுத்தி செயல்படல. ஸோ பேட்டரி பேக்கப். ஸோ அதனால இதனால வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவு எங்களுக்கு குறையுது. செலவு குறையினால வெறும் 600 ரூபாயில எங்களால சென்னையில இருந்து ஒரு ஆளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கல்கட்டாவுக்கு வெறும் 600 ரூபாய் செலவுல கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சென்னையோட ஐஐடி நிறுவனம். ஸோ இந்த சி கிளாடர் வந்து பாத்தீங்கன்னா அதிநவீன கட்டமைப்பு கொண்டதா பாருங்க. உள்ள எல்லா வசதிகளும் இருக்கும், எல்லா சொகுசா இருக்கும். ஒரு மினி ஏரோப்ளைன்ல நம்ம போற ஃபீலிங் வந்து கண்டிப்பா இது கொடுக்கும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வேகத்தை குறைக்கவும் முடியும், அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மிக மெதுவாகவும் செல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது லேண்டிங்கும் டேக்கப்பும் கடல்ல தான். ஸோ அதுதான் இது ஒரு முக்கியமான விஷயம். வர 2026ஆம் ஆண்டுல 20 சீட்டோட பாத்தீங்கன்னா 20 இருக்கைகள் கொண்ட ஒரு சி கிளாடர் வந்து உருவாக்க போறோம். சி கிளாடர் வந்து ரெடியா இருக்கும். 2026ல நம்ம சென்னையில இருந்து கல்கட்டா வரைக்கும் அந்த சி கிளாடர் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஐஐடி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. கண்டிப்பா ஒரு பெரிய கண்டுபிடிப்பை நம்ம இந்தியாவும் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ சி கிளாடர் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவு எரிபொருள் செலவு குறைக்கிறாங்க. இதனாலதான் மக்கள் பிரயாணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தலாம், ஈஸியா பயன்படுத்தலாம். மிக மலிவான விலையில ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நம்ம தூரமா போக முடியும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா சி கிளாடர் சென்னை ஐஐடி தயாரிக்கக்கூடிய சி கிளாடர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்லாம் இருக்கு, எதுக்காக எப்படிலாம் வந்து செலவு குறைக்கிறாங்க, எப்படி வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். உங்க பசங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போகக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கறி வச்சிருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவு, ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.